விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற பல சீரியலில் ஒன் ஆஃப் the serial தான் ponni. இந்த சீரியலுக்குன்னு ஒரு சில ஃபேன் பேஸ் இருக்காங்க. மக்கள்கிட்ட ஒரு நல்ல ரீச் தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் இப்போ வந்து சக்திக்கு ponni மேலே காதல் இருக்குது அப்படின்ற உணர்ற தருணம் மாதிரி வந்து காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரீத்தி சக்தியும் Ponni யும் சேரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ட்ராக்ல வந்து போய்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த நிலையில் நம்ம சக்தியோட ஃப்ரெண்டு மாதிரி நம்ம கார்த்தி அவர்கள் வராங்க. கார்த்தி இப்போது புதுசாக வந்து ஒரு பேர் தான் இந்த ponni சீரியலுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்ற மாதிரி தான் ஒரு சோர்ஸ் நம்ம தகுந்த வட்டாரங்கள்லேருந்து கிடச்சிருக்கு. அதாவது கார்த்தியும் பிரீத்தியும் வந்து இந்த ponni சீரியலில் ஒன்று சேர்றாங்க, ஆன் ஸ்க்ரீன் பேராக வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி தாங்க வந்து கிடச்சிருக்கு. இது என்னடா ட்விஸ்ட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ரசிகர்களுக்கு. எப்படியும் வந்துட்டு கொஞ்சம் நாளாவது ஆகுமே, ஏன்னா இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ட்ராக்கே கொண்டு போகலையே, எப்படி திடீர்னு ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் ஆகிற மாதிரி அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான் இருக்குது. அண்ட் சோஷியல் மீடியாலேயும் பிரீத்தி கழுத்தில் தாலி தொங்குற மாதிரியும், நெத்தி வகுட்டில் வந்து பொ பொட்டு குங்கும பொட்டு இருக்கிற மாதிரியும், கார்த்தி கூட இருக்கிற மாதிரியும் ஃபோட்டோஸ் தான் வந்திருக்கு. இது எப்படி திடீர்னு அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து எபிசோடை தொடர்ந்து பார்க்க பார்க்க நமக்கு வந்து விடை தெரிஞ்சிடும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.